பலரும் சொன்னாங்க, ஆனா இப்போ தான் தெரியுது. இனிமே போன் எண்பது சதவிகிதம் சார்ஜ் ஆன உடனே எடுத்துடணும். மொபைல் இன்று நம்ம வாழ்க்கையிலே ஒரு பாகம் மாதிரி ஆயிடுச்சு. காலை கண் திறந்தவுடன் கையில் மொபைல், இரவு தூங்க போனாலும் மொபைல் தான் கடைசி பார்வை. ஆனால் அதே மொபைலை எப்படி சார்ஜ் பண்ணணும் என்று சரியாக யோசிச்சு பார்த்ததுண்டா? பலருக்கு தெரியாம ஒரு தவறு நடக்குது. ஃபோனை நூறு சதவிகிதம் வரை தினமும் சார்ஜ் பண்றது. இதுதான் பேட்டரியின் உயிரை மெதுவாக சாப்பிடும் பழக்கம். மொபைல் ஃபோன்களில் எல்லாமே லித்தியம் அயன் பேட்டரி தான் இருக்கு. இதுக்கே ஒரு இயற்கை சுழற்சி உண்டு. அதாவது பூஜ்ஜியம் முதல் நூறு வரை ஒரு சார்ஜ் சைக்கிள் இருக்கும். தினமும் நூறு சதவிகிதம் வரை சார்ஜ் பண்ணினா பேட்டரியின் இந்த சுழற்சி வேகமாக முடிஞ்சிடும். இதில் தான் பிரச்சனை. பேட்டரி விரைவாக பழுதாகும். நீங்கள் நினைப்பதற்குள் சக்தி குறைய ஆரம்பிக்கும். ஃபோன் முழுசாக சார்ஜ் ஆகும்போது உள்ளே வெப்பம் அதிகமாக உருவாகுது. அந்த வெப்பம் தான் மெல்ல பேட்டரி செல்களை சேதப்படுத்தும். அதனால் நூறு சதவிகிதம் வரை சார்ஜ் பண்ணாமல் எண்பது சதவிகிதம் சார்ஜ் பண்ணினால் போதும். இருபது சதவீதத்திற்கு கீழே போனாலே சார்ஜ் போடுங்க. எண்பதுக்கு வந்ததும் நிறுத்துங்க. அந்த ரேஞ்ச் தான் மொபைலுக்கு ஹெல்த்தி. இதில் தான் பேட்டரி நீண்ட நாட்கள் பசுமையாக இருக்கும். பலருக்கு இரவில் தூங்கும் முன் ஃபோனை சார்ஜ் போட்டுவிட்டு மறந்துவிடும் பழக்கம் இருக்கு. இது ரொம்பவே ஆபத்தானது. நூறு சதவிகிதம் ஆன பிறகும் சார்ஜில் நீண்ட நேரம் வச்சா ஃபோன் உள்ளே சூடாகும். சில சமயம் அதனால் வெடிப்பு அபாயம் கூட வரலாம். இரவு சார்ஜ் போட வேண்டிய அவசியம் இருந்தால் காற்றோட்டம் உள்ள இடத்துல வைக்கணும். தலையணை கீழே வைக்கக்கூடாது. அதிலும் ஃபாஸ்ட் சார்ஜிங் பற்றி சொன்னால் வேற விஷயம். அவசர நேரத்துக்கு இது நல்லது. ஆனால் தினசரி உபயோகத்துக்கு வேண்டாம். காரணம், வேகமான சார்ஜ் பேட்டரியை சூடாக்கும். அது நாளடைவில் திறனை குறைக்கும். சில ஃபோன்களில் பேட்டரி ப்ரொடெக்ஷன் ஆப்ஷன் இருக்கு. எண்பது சதவிகிதத்திலேயே நிறுத்திடும். அதை ஆன் பண்ணி வைங்க. அதோடு கேம் விளையாடிக்கிட்டே சார்ஜ் பண்ணுற பழக்கம் கூட நல்லதல்ல. அப்போ ஃபோன் வேலை பண்ணிக்கிட்டே வெப்பம் உண்டாகும். மேலே சார்ஜ் கொடுத்தா ரெட்டிப்பு வெப்பம். இதெல்லாம் சேர்ந்து பேட்டரி ஆயுளை குறைக்கும். முக்கியமாக போலி சார்ஜர், கேபிள் மாதிரி தேர்ட் பார்ட்டி பொருட்களை அவாய்ட் பண்ணணும். அவங்க வால்டேஜ் சரி பண்ணாமல் விட்டால் வெப்பம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஃபோனுக்கு வந்த ஒரிஜினல் சார்ஜர் தான் சேஃபஸ்ட். சுருக்கமாக சொன்னால் மொபைலை நீங்கள் எவ்வளவு நேசிக்கிறீங்களோ அதுக்கு அப்படியே நேரம் கொடுங்க. இருபது சதவிகிதம் முதல் எண்பது சதவிகிதம் வரை தான் BatteryHealth மந்திரம். இரவில் சார்ஜ் போடாதீங்க. ஃபாஸ்ட் சார்ஜ் அடிக்கடி வேண்டாம். வெப்பத்தில் வைக்காதீங்க. இப்படி சிறிய கவனங்கள் தாங்க உங்கள் மொபைலை நீண்ட நாட்கள் புதுசாக வச்சிருக்கும்.